அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருங்க, தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிட வேண்டாம். அந்த வகையில் என்ன மாதிரியான விஷயங்கள்ல தனுசு ராசினியர்களான நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் போது மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்றும், ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு சுக்கிரன் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தினுடைய முற்பகுதியில் ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சியும் நிகழ்கிறதுங்க. அதாவது கும்பராசிக்கு ராகுவும் சிம்ம ராசிக்கு கேதுவும் பெயர்ச்சி ஆகிறாங்க. இந்த பெயர்ச்சியின் காரணமாகவும் தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இதுவரை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருந்து உங்களுடைய சக்தியை குறைத்து கொண்டிருந்த ராசிநாதன் குரு பகவான் விரைவில் மிதுன ராசிக்கு செல்ல இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மூன்றாம் இடத்தில் சனி, பத்தாம் இடத்தில் கேது என அந்த வகையில தனுசு ராசினியர்களுக்கு இந்த வாரம் கிரகநிலைகளின் ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது, இதுவரை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருந்து உங்களுடைய சக்தியை குறைத்து கொண்டிருந்த ராசிநாதன் குரு பகவான் விரைவில் மிதுன ராசிக்கு செல்ல இருக்கிறார். மூன்றாம் இடத்தில் சனி, பத்தாம் இடத்தில் கேது என பல கிரகநிலைகள் உங்களது செயல்களுக்கு ஒத்துழைக்கும்படி இருக்கின்றன. ராசிநாதன் பார்வை தன குடும்பஸ்தானத்தில் விழுவதாலும் அந்த ஸ்தானத்திற்குரிய சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பதாலும் பொருளாதார சிக்கல்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. செலவுகள் வந்தாலும் அவற்றை சமாளித்து விடலாங்க. ஏன்னா அந்த அளவிற்கு பொருளாதார ரீதியான முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. ஏதோ ஒரு இடத்திலிருந்து பணம் என்பது வந்து கொண்டே இருக்குங்க. அதனால குடும்ப சூழ்நிலையை சமாளிப்பதில் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கிடையாதுங்க. அதே போல உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள், எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பது கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம இக்காலகட்ட கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் குரு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இட பரிவர்த்தனை யோகம் பெற்று சஞ்சரிக்கிறார். உச்சம் பெற்ற சுக்கிரனோடு புதன் நீச்சம் பெற்று இணைந்திருக்கிறார். உச்சம் பெற்ற சுக்கிரனோடு புதன் இணைந்திருக்கக்கூடிய இத்தருணம் புத சுக்கிர யோகம், பரிவர்த்தனை யோகம் போன்றவை அமைந்து பரிவர்த்தனை யோகம் போன்றவை அமைந்து இந்த வாரம் முழுவதும் இருப்பதால நினைத்தது அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. நிதி பற்றாக்குறை அகலுங்க. அதே போல கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறலாங்க. அனைத்து முயற்சிகள்லையுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்குது. குறிப்பா இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பாராத ஆதாயம் தரும் தகவல்கள் அதிகம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம தனுசு ராசினியர்களுக்கு குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகமும் ஏற்பட இருக்குது. அதாவது குரு சுக்கிர பரிவர்த்தனையும் இந்த வாரத்தில் இருக்குதுங்க. உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் ஆறாம் இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். இந்த இரண்டு கிரகங்களுடைய பரிவர்த்தனை அவ்வளவு நல்லதல்லங்க. நீங்கள் எவ்வளவுதான் உழைத்தாலும் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காது. திடீர் திடீரென வரும் மாற்றங்கள் மனக்கலக்கத்தை ஏற்படுத்துங்க. வியாபாரத்தில் உள்ள கூட்டாளிகள் விலகுவதாக சொல்லி அச்சுறுத்துவாங்க. புதிய வழக்குகள் வந்த வண்ணமாகவே இருக்குங்க. எதிரிகளுடைய பலம் கூட இருக்குது. இந்த நேரத்தில் எதை செய்தாலும் யோசித்து செய்வது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. குறிப்பா இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்திலேயே ராகு மற்றும் கேதுவினுடைய பெயர்ச்சியும் நிகழ்கிறது. கும்பராசியில் ராகுவும் சிம்மராசியில் கேதுவும் சஞ்சரிக்க போகிறார்கள். உங்களுடைய ராசி மூணில் சஞ்சரிக்கும் ராகுவால் முன்னேற்ற பாதையில் சில இடையூறுகள் வரலாங்க. இருப்பினும் தைரியமும் தன்னம்பிக்கையும் மிக்க நீங்கள் அதை முறியடித்து வெற்றி காண இருக்கீங்க. உத்தியோக மாற்றம் உறுதியாக மனக்குழப்பத்தை அகற்றுங்க. அரசு வேலைக்கு முயற்சித்தவர்களுக்கு அவை கைகூட இருக்கு. பூர்வீக சொத்து பிரித்துக் கொள்வதில் இருந்த தகராறுகள் அகல இருக்குதுங்க. தொழில் மாற்ற சிந்தனைகள் அதிகரிக்கும். பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்கும் முயற்சி கை கூட இருக்குது. பொருளாதாரத்தில் இருந்த தேக்க நிலை மாற இருக்குதுங்க. பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது சகல பாக்கியங்களையும் வழங்க சர்ப்ப பரிகாரங்களை செய்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு கேந்திரபத்திய தோஷம் பெற்ற கிரகம் புதன். அது மட்டும் இல்லாமல் அது உங்க இடத்திற்கு ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியான சூரியனுடன் சேரும்போது புத ஆதித்ய யோகமும் உருவாக இருக்குது. பெற்றோர் வழி ஆதரவு திருப்தி தருங்க. அதே போல பிரபலஸ்தர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து சில நல்ல காரியங்களை முடித்து கொடுக்க இருக்காங்க. பிள்ளைகளுடைய கல்யாண முயற்சி கை கூட இருக்குதுங்க. மனவிழா மட்டுமின்றி பெற்றோருடைய மணி விழா, கிரக பிரவேசம் போன்றவை நடைபெறக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாக இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சனி மற்றும் செவ்வாயினுடைய பார்வை பலன் கிடைக்க இருக்குது. உங்களுடைய ராசிக்கு சகாயஸ்தானாதிபதியான சனியை விரையாதிபதியான செவ்வாய் பார்ப்பதால் சுப விரயம் அதிகரிக்குங்க. குடும்பத்துடன் குதூகலமாக பயணங்களை மேற்கொள்வீங்க. சகோதர வர்க்கத்தினருடைய உதவி கிடைக்க இருக்குது. கொடுக்கல் வாங்கல் சீராகுங்க, சிறப்பாகவும் இருக்குங்க. தேங்கிய காரியங்கள் ஒவ்வொன்றாக நடைபெற இருக்கு. தெய்வீக நாட்டம் அதிகரிக்குங்க. வழக்குகள் சாதகமாக அமையும். இருப்பினும் பஞ்சமாதிபதியாகவும் செவ்வாய் விளங்குவதால் பிள்ளைகளுடைய வழியில் புதிய வழக்குகள் தோன்றலாங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டுவது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல கூடிய விரைவில் மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சியாக இருக்கிறார். மிதுன ராசிக்கு குரு செல்லும் போது அப்போது குருவினுடைய பார்வை முழுமையாக உங்களுடைய ராசியில் பதிகிறதுங்க. எனவே உங்களுடைய எண்ணங்கள் எளிதில் நிறைவேற இருக்கு. எடுத்த காரியங்கள்ல வெற்றி கிடைக்குங்க. சொன்ன சொல்லை காப்பாற்றுவீங்க. துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா தான் அமைஞ்சிருக்குதுங்க. சகோதர ஒற்றுமை பலப்படுங்க. லாபம் எதிர்பார்த்தபடியே கிடைக்குங்க. ஆரோக்கியம் சீராகி உற்சாகத்தோடு செயல்பட இருக்கீங்க. இக்காலம் ஒரு பொற்காலமாகவே அமைய இருக்குது. அதே போல தனுசு ராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எளிதில் நிறைவேற இருக்குது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகுங்க. அதே போல் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு திருப்தி தருங்க. கலைஞர்களுக்கு நட்பால் நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் மாணவ மாணவிகளுக்கு நினைவாற்றல் பளிச்சிடும். பெண்மணிகளுக்கு அருகில் இருப்பவர்களுடைய ஆதரவு திருப்தி தருங்க. சுபகாரிய பேச்சுக்கள் முடிவாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது அலைச்சலால் கவனம் குறையுங்க. உடல் ஆரோக்கியம் கெடும். மனதில் எப்பொழுதும் குழப்பம், டென்ஷன் இருக்குங்க. சுகஸ்தானத்தில் ராகு உள்ளிட்ட பல கிரகங்கள் தோஷத்தில் இருக்கின்றன. எனவே கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லையே என்பது போல சில ச சந்தோஷங்கள் இருந்தாலும் அனுபவிக்க முடியாதுங்க. மன அமைதி கெடுவதோடு யோசிக்காமல் செய்யும் செயல்களால சில தொந்தரவுகள் வருங்க. இப்போதைக்கு எல்லா விஷயங்களையும் ஆறப்போடுங்க. நிதானமாக பொறுமையாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. தனுசு ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சிவன் கோவிலுக்கு செல்லுங்க. தினசரி சூரிய உதய காலத்தில் சூரியனை வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.